நீங்கள் எப்போதாவது இதைப் பற்றி உண்மையிலேயே யோசித்திருக்கிறீர்களா? ஒருவர் இறந்தால் அவர்கள் எங்கே போகிறார்கள்? உங்களுடன் பேசிக் கொண்டிருந்தவர், சிரித்துக் கொண்டே நடந்து கொண்டிருந்தவர் திடீரென்று எங்கே மறைந்தார்? உடல் இங்கே இருக்கிறது, ஆனால் அவர்களுக்குள் இருந்த ஆன்மா எங்கே போய்விட்டது? இந்த கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் எதிரொலிக்கிறது. ஆனால் மிகச் சிலரே அதை உண்மையாக உணர்ந்து கேட்கிறார்கள். மற்றவர்கள் பயம் அல்லது ஆர்வத்தால் கேட்கிறார்கள். இறந்த பிறகு ஆன்மா எங்கே போகிறது? ஆனால் நான் சொல்கிறேன், முதலில் உயிருள்ள ஆன்மா எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடி. ஏனென்றால் இப்போது உங்களுக்கு தெரியாவிட்டால் இறந்த பிறகும் அதே இருள் இருக்கும். மரணம் புதிதாக எதையும் கற்பிக்காது. இது உயிருடன் இருக்கும்போது பார்க்காததை இது காட்டுகிறது. மரணம் முடிவல்ல, அது ஒரு வாசல், ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். உடல் தூசில் கரைகிறது, மனம் காற்றில் கரைகிறது. ஆனால் சாட்சியாக இருந்த உணர்வு அதன் பயணத்தில் தொடர்கிறது. நீங்கள் எங்கும் செல்லவில்லை, நீங்கள் வெறுமனே மாறுகிறீர்கள். தண்ணீர் கழுவுவது போல அது மறைந்து விடாது, அது வெறுமனே வடிவத்தை மாற்றுகிறது. இதேபோல ஆன்மா உடலை விட்டு வெளியேறி புதிய அனுபவங்களுக்கு நகர்கிறது. மரணத்திற்கு பயப்படுபவர்களுக்கு உண்மையிலேயே எப்படி வாழ்வது என்று தெரியாது. ஏனென்றால் மரண பயம் வாழ்க்கை முழுமையடையாத இடத்தில்தான் இருக்கிறது. அடைய வேண்டிய இடத்தில் அதிகம் உள்ளது. சுயம் இன்னும் அறியப்படாத இடத்தில். வாழ்க்கையும் மரணமும் இரண்டு விஷயங்கள் அல்ல, அவை ஒரே ஓட்டத்தின் இரண்டு முனைகள். சுவாசம் வருகிறது, வாழ்க்கை. சுவாசம் செல்கிறது, மரணம். ஆனால் மூச்சு இறக்கிறதா? இல்லை, அது வெறுமனே வேறொரு வடிவத்தில் பாய்கிறது. நீங்கள் உங்கள் உடலை விட்டு வெளியேறும்போது நீங்கள் வெளியேறுவதில்லை. உங்களிடம் இருப்பதாக நீங்கள் நினைத்த வரம்புகளிலிருந்து நீங்கள் விடுபடுகிறீர்கள். ஆற்றல் ஒருபோதும் இறக்காது. அது புதிதாக நடனமாடத் தொடங்குகிறது, மற்றொரு உடலில், மற்றொரு வடிவத்தில். தன்னிடையே ஆன்மாவை அறிந்த ஒருவர் மரணத்தை கடந்து செல்கிறார். பின்னர் பயமில்லை, அமைதியின்மை இல்லை. பின்னர் மரணம் கூட ஒரு கொண்டாட்டமாக மாறுகிறது. ஒரு நீண்ட பயணத்திற்கு பிறகு வீடு திரும்பும் ஒரு சோர்ந்த பயணி போல. மக்கள் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், வாழும்போது விழித்த ஒருவர் மரணத்திற்கு பிறகு எதையும் அறிய தேவையில்லை. வாழும்போது தூங்கிய ஒருவர் மரணத்திற்கு பிறகும் கனவு காண்பார். ஆன்மா அதன் நிறைவேறாத ஆசைகள் அதை ஈர்க்கும் இடத்திற்கு செல்கிறது. அதன் பற்று அதை அழைக்கும் இடத்திற்கு. ஏதேனும் ஆசை எஞ்சியிருக்கும் வரை நீங்கள் திரும்பி வருவீர்கள். சில நேரங்களில் ஒரு மகனாக, சில நேரங்களில் ஒரு தாயாக, சில நேரங்களில் ஒரு மரத்தின் நிழலாக, சில நேரங்களில் ஒரு துளி கண்ணீர் போல. ஆனால் உள்ளே அனைத்தும் காலியாகிவிடும் நாளில், எந்த எதிர்பார்ப்புகளும் வேண்டுகோள்களும் எஞ்சியிருக்காத போது, அந்த நாளில் ஆன்மா நின்றுவிடும். பின்னர் எந்த பயணமும் இல்லை, மௌனம் மட்டுமே. அந்த மௌனம்தான் ரட்சிப்பு. அந்த நிறுத்தமே இறுதி இலக்கு.
மரணத்திற்கு பயப்படாதே, ஏனென்றால் இறப்பது நீ அல்ல, எஞ்சியிருப்பது உண்மை. அதுதான் ஆன்மா. அது எங்கும் செல்வதில்லை, ஏனென்றால் அது எல்லா இடங்களும் இருக்கிறது. அது வடிவத்தை மட்டுமே மாற்றுகிறது. பயணம் நிற்காது. இந்த பயணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது மரணம் கூட உங்களை தொட முடியாது. ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது அது முதலில் ஒரு கணம் லேசாக உணர்கிறது, ஒரு பாரம் நீக்கப்பட்டது போல. மக்கள் அதன் சொந்த உடலை பற்றி அழுவதை அது பார்க்கிறது. சிலர் அதை தகனம் செய்ய தயாராகிறார்கள். சிலர் அது போய்விட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆன்மா சிரிக்கிறது, ஏனென்றால் முதல் முறையாக அது உடல் அல்ல என்பதை அது உணர்கிறது. போனது வெறுமனே நீ அல்ல. ஆனால் படிப்படியாக அந்த ஆன்மாவின் மீது ஒரு மூடி பண்ணி இறங்குகிறது. நிறைவேறாத ஆசைகள், உறவுகள், உடைமைகள் மற்றும் பெயர்களால் பின்னப்பட்ட மனம் அதே பூமியில் சுற்றித் திரிகிறது. சில நேரங்களில் அவைகள் யாருடையோ கனவுகளில் தோன்றும். சில நேரங்களில் அவைகள் ஒரு இடத்தின் காற்றில் கரைந்துவிடும். இதனால்தான் சில இடங்கள் கனமாக உணர்கின்றன. ஏனென்றால் அங்கே இன்னும் ஒரு ஆன்மா அதன் முழுமையின்மையோடு தங்கியிருக்கிறது. ஆன்மாவின் முன்னேற்றம் மிகவும் நுட்பமானது. அது நேரம், தூரம் மற்றும் திசையை தாண்டி நகர்கிறது. கடலுக்கு திரும்பும் ஒரு துளி போல. அது பாதையை தேடுவதில்லை, அது வெறுமனே பாய்கிறது. உள்ளே எந்த பற்றுகளும் இல்லை என்றால் அது உடனடியாக ஒளியில் கரைகிறது. இதுதான் விடுதலை. இதுதான் மரணத்திற்கு பிறகு முழுமை. ஆனால் ஏதேனும் பற்றுகள் இருந்தால் ஆன்மா ஒரு புதிய உடலுக்கு, ஒரு புதிய அனுபவத்துக்கு முழுமையின்மையை முடிக்க திரும்புகிறது. இதுதான் மறுபிறப்பு. எல்லாம் உங்களுக்குள் இருப்பதால் எதையும் அடைய வேண்டிய அவசியமில்லை என்பதை நீங்கள் அறியும் வரை நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறீர்கள்.
உயிருடன் இருக்கும்போது தனக்குள் இறங்கிய ஒருவர் மரணத்திற்குப் பிறகு பயணிக்க வேண்டியதில்லை. அவருக்கு மரணம் என்பது வெறும் உடை மாற்றுதல். அவருக்கு தெரியும், நான் ஒருபோதும் பிறக்கவில்லை, அதனால் நான் எப்படி இறக்க முடியும்? இதை உணர்ந்தவருக்கு மரணம் கூட இல்லாமல் போய்விடும். அவர் எங்கு வேண்டுமானாலும் வாழலாம், அல்லது எங்கும் வாழலாம். ஏனென்றால் அவர் எல்லாவற்றிலும் இருக்கிறார். அவர் காற்றிலும் நீரிலும் வானத்திலும் ஒவ்வொரு உணர்விலும் இருக்கிறார். ஆன்மா போய்விடுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் ஆன்மா எங்கும் போவதில்லை. மாறாக எல்லாம் அவரிடமிருந்து வருகிறது. அவர்தான் ஆதாரம், அவர்தான் இலக்கு, அதுதான் பயணம். இதை உணர்ந்தவருக்கு பிறப்பு இல்லை, முடிவு இல்லை. அமைதி மட்டுமே, அமைதி மட்டுமே. நீங்கள் கடவுள் என்று அழைக்கும் அந்த எல்லையற்ற இருப்பு மட்டுமே.
மரணத்திற்கு அப்பால் இருப்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஏனென்றால் வார்த்தைகள் அங்கு தோல்வி அடைகின்றன. ஒவ்வொரு கேள்வியும் அதில் கரைந்து விடும் அளவுக்கு ஆழமான அமைதி பெருங்கடல் மட்டுமே உள்ளது. ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது முதல் சில கணங்கள் அது குழப்பமாகவே இருக்கும். அது இன்னும் இங்கே இருப்பது போல் உணர்கிறது. ஏனென்றால் நனவுடனான தொடர்பு உடனடியாக உடைக்கப்படவில்லை. அது அதே மக்களை, அதே வீட்டை, தன்னை சுற்றியுள்ள அதே சூழ்நிலையை பார்க்கிறது. ஆனால் அதனால் தொட முடியாது, பேச முடியாது. படிப்படியாக அது உணர்கிறது, உடல் இனி இல்லை. பெரும்பாலான ஆன்மாக்கள் பயப்படும் தருணம் இதுதான். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் உடலை மையமாக கருதினர். இப்போது உடல் போய்விட்டதால் சுயமும் மறைந்து போவது போல் புணர்கிறது. இந்த பயம் அவர்களை மீண்டும் உலகத்திற்கு இழுக்கிறது. அவர்களின் மனம் ஒரு புதிய உடலை தேடத் தொடங்குகிறது. இதுவே மறுபிறவிக்கான பயணம். ஆனால் விழிப்புடன் இருந்தவர், வாழ்க்கையில் தியானத்தை தழுவியவர் இந்த தருணத்திலும் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள். ஆம், உடல் போய்விட்டது, ஆனால் சுயம் போய்விடவில்லை. அவர்கள் சாட்சி, அவர்கள் பார்வையாளர். அந்த சாட்சி அவர்களை உயர்ந்த நிலைகளுக்கு இட்டுச் செல்கிறது. அத்தகைய ஆன்மாக்கள் ஒளியை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. அந்த ஒளி ஒரு இடமல்ல, அது ஒரு உணர்வு நிலை. எல்லா இருப்புகளுடனும் நான் அல்லது நீ இல்லை, நான் மட்டுமே என்ற உணர்வை நீங்கள் உணரும் அனுபவம். அந்த ஆன்மா அங்கே தங்குகிறது. அது சொர்க்கமோ நரகமோ அல்ல, அது இருப்பின் மடி. ஒரு குழந்தை தனது தாயின் கைகளுக்கு திரும்புவது போல ஆன்மா உச்சநிலைக்கு திரும்புகிறது. சில நேரங்களில் ஒரு ஆன்மா மிகவும் ஒளிமயமானது. அது அன்பு, தியானம் மற்றும் இரக்கத்தில் தனது வாழ்க்கையை வாழ்ந்துள்ளது. அத்தகைய ஆன்மாக்கள் உடலை விட்டு வெளியேறிய பிறகும் தங்கள் நறுமணத்தை விட்டுச் செல்கின்றன. நீங்கள் அவற்றை உணர முடியும். சில நேரங்களில் ஒரு கோவிலில், சில நேரங்களில் ஒரு தியான இடத்தில், சில நேரங்களில் ஒரு நபரின் பார்வையில் அவர்கள் வழிகாட்டிகளாக மாறுகிறார்கள். அத்தகைய ஆன்மாக்கள் ஒருபோதும் மறைந்து விடாது என்று ஓஷோ கூறுகிறார். அவை வடிவம் மாறுகின்றன, ஆனால் அவற்றின் இருப்பு அப்படியே உள்ளது. மரணத்திற்கு பிறகு ஆன்மா மூன்று நிலைகளை கடக்கின்றது. முதல் நிலை ஆச்சரியத்தின் நிலை. அது இனி உயிருடன் இல்லை என்பதை உணர்கிறது. இருப்பினும் அது நனவாக உள்ளது. இது ஒரு புதிய அனுபவம். என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியாததினால் சில ஆன்மாக்கள் இங்கே சிக்கிக் கொள்கின்றன. இரண்டாவது நிலை மறுபரிசீலனை செய்யும் நிலை. இங்கே ஆன்மா அதன் புழி வாழ்க்கையையும் திரும்பி பார்க்கிறது. ஒவ்வொரு கணமும், ஒவ்வொரு உணர்ச்சியும், ஒவ்வொரு செயலும் எதுவும் மறைக்கப்படவில்லை. ஒரு கண்ணாடி உங்கள் முன் இருப்பது போலவும் உங்கள் முழுமையான பிரதிபலிப்பை காண்பது போலவும் இருக்கிறது. இந்த செயல்முறை ஆன்மாவிற்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையில் முழுமையடையாததை புரிந்து கொள்கிறது. அது நேசிக்காத இடத்தில், அது ஈகோவில் தொலைந்து போன இடத்தில். மூன்றாவது நிலை தேர்வுக்கான நிலை. இப்போது ஆன்மா ஒளியுடன் இணைவதற்கோ அல்லது அதன் முடிக்கப்படாத அனுபவங்களை நிறைவு செய்யக்கூடிய ஒரு புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கவோ விருப்பம் இருக்கிறது.
ஆசையால் இன்னும் பிணைக்கப்பட்ட ஆன்மாக்கள் திரும்புகின்றன. முற்றிலும் சுதந்திரமாக இருப்பவர்கள் கரைந்து போகின்றனர். விடுதலை என்பது உங்களுக்குள் எந்த ஆசையும் இல்லாமல் இருப்பது. எதையும் அடைய, எதையும் ஆக, எதையும் பாதுகாக்க ஆசையில்லை. ஆசை முடிந்ததும் ஆன்மாவே ஒளியாக மாறுகிறது. ஓஷோ கூறுகிறார், நீங்கள் இறக்கவில்லை, நீங்கள் வெறுமனே வடிவம் மாற்றுகிறீர்கள். இசையின் ஒரு சுருட்டு முடிந்து இன்னொன்றாக மாறுவது போல ஆன்மா ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு இறங்குகிறது. ஆனால் இந்த இசையின் வேரை அடைந்தவர் குறிப்புகள் இல்லை, இடைப்பாசுகள் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறார். அவரே இசையாக மாறுகிறார். அறியாதவர்கள் மட்டுமே மரணத்தை அஞ்சுகிறார்கள். ஞானிகள் இறக்க மாட்டார்கள். அவை வெறுமனே கரைந்து போகின்றன. அவை இருப்புடன் ஒன்றாகின்றன. கடலுடன் இணையும் ஒரு நதி நான் இனி ஒரு நதி அல்ல என்று கூறுவது போல அது மறைந்து விடாது, அது விரிவடைகிறது. மரணம் அதன் இறுதி எல்லை என்ற கண்ணோட்டத்தில் நீங்கள் அதை பார்க்கும்போதுதான் வாழ்க்கைக்கு மருத்துவம். மரணத்திற்கு அஞ்சுபவர் வாழ முடியாது. ஏனென்றால் மரணத்துடன் சமரசம் செய்யாத ஒருவர் வாழ்க்கையுடன் எப்படி சமரசம் செய்ய முடியும்? தியானம் என்பது மரணத்திற்கான தயாரிப்பு. நீங்கள் தியானத்தில் அமரும் ஒவ்வொரு நேரமும் மரணத்தை பற்றி கொஞ்சம் கற்றுக்கொள்கிறீர்கள். எண்ணங்களை இறக்க கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஈகோவை விழக் கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஒரு நாள் உண்மையான மரணம் வரும்போது நீங்கள் ஏற்கனவே இறந்தபடியால் புன்னகைக்கிறீர்கள். இப்போது புதிது பிறக்கிறது. அது தூய உணர்வு. தியானத்தில் வாழ்பவருக்கு ஆன்மா எங்கும் போவதில்லை என்பதை அவரே அறிவார். அது எப்போதும் இங்கேயே இருக்கும். ஒருவர் பழைய ஆடைகளை கழற்றி புதிய ஆடைகளை அணிவது போல உடல்கள் மட்டுமே மாறுகின்றன. ஆன்மா உடல்களை ஆடைகளைப் போல மாற்றுகிறது. ஆனால் அதன் எசென்ஷியல் இருப்பு மாறாமல் இருக்கின்றது. அதனால்தான் ஓஷோ கூறுகிறார், மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கு செல்கிறது? இந்த கேள்வி ஒருபோதும் வாழாதவர்களுக்கு மட்டுமே. வாழ்ந்தவருக்கு, ஒவ்வொரு மூச்சிலும் வாழ்ந்தவருக்கு அது தெரியும். அவர் ஒருபோதும் இறக்கவில்லை. ஆன்மாவின் பயணம் அதன் தோற்றத்தை அங்கீகரிக்கும் இடத்தில் முடிவடைகிறது. அது வெளியே எப்போதும் இல்லை என்பதை உணரும்போது தேடல் முடிகிறது. இதனால்தான் மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேடுகிறார்கள், கடவுளுக்காக, சத்தியத்திற்காக, சொர்க்கத்திற்காக. ஆனால் இவை அனைத்தும் வெளியே இல்லை. அது அனைத்தும் உள்ளே மறைந்துள்ளது. ஆன்மா வெளியே அலைவதில்லை. அது வெறுமனே தனது மறதியில் தொலைந்து போகிறது. மரணம் அதற்கு ஒரு அதிர்ச்சியை தருகிறது, ஒரு அமைதியான அதிர்ச்சி. அந்த நேரத்தில் விழிப்புணர்வு விழித்துக் கொள்கிறது.
அவர் பார்க்கிறார், உடல் வீழ்ச்சியடைகிறது, ஆனால் நான் அப்படியே இருக்கிறேன். அவர் முதல் முறையாக ஒரு சாட்சியாகிறார். இந்த சாட்சியம் விடுதலையின் தொடக்கமாகும். மரணத்தில் சாட்சியாக மாறாத ஒருவர் தொடர்ந்து அலைந்து திரிவார். அவரது மனம் புதிய அனுபவங்களை தேடும். ஒரு புதிய தாய், ஒரு புதிய உடல், ஒரு புதிய உலகம். ஏனென்றால் மனம் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளது. அது எப்போதும் வேறு எதையாவது விரும்புகிறது. ஆனால் ஆன்மாவின் இயல்பு முழுமை. அது அதன் முழுமையில் நிலை பெறும்போது எந்த பயணமும் எஞ்சியிருக்காது.
மரணத்துக்குப் பிறகு ஆன்மா இரண்டு பாதைகளை எதிர்கொள்கிறது: ஒளியில் நுழைவது அல்லது மறுபிறப்பு சுழற்சிக்கு திரும்புவது. வாழ்க்கையில் தங்கள் ஈகோவை அழித்தவர்கள் மட்டுமே ஒளியில் நுழைய முடியும். கேசர். ஆன்மா அதன் அனைத்து அனுபவங்களையும் முடித்தவுடன் ஒவ்வொரு பிறப்பும் ஒவ்வொரு மரணமும் வெறும் ஒரு விளையாட்டு, ஒரு நாடகம் என்பதை அது புரிந்து கொள்ளும்போது அது நின்று விடுகிறது. அது இனி திரும்பவோ அல்லது தப்பிக்கவோ விரும்பாது. அது வெறுமனே இருக்க விரும்புகிறது. மக்கள் விடுதலை என்று அழைக்கும் தருணம் இது. ஆனால் இது ஒரு இடம் அல்ல. இது வானத்தில் ஏதோ சொர்க்கம் அல்ல. ஒரே ஒரு ஆன்மா முதல் முறையாக முழுமையாக அமைதியில் இருக்கும் ஒரு நிலை. அது இனி எந்த திசையிலும் நகராது. அவள் செல்ல விரும்பும் இடம் எப்போதும் இங்கேதான் என்பதை உணர்ந்ததால் அவள் பாய்வதை நிறுத்துகிறாள். அதுதான் இலக்கு. மரணத்துக்கு அப்பாற்பட்ட வெற்றிடம் முழுமையானது. ஏனென்றால் எதுவும் மிச்சமில்லை. எதுவும் மிச்சமில்லாத போது எல்லாம் கண்டுபிடிக்கப்படுகிறது. வாழ்க்கையில் தியானத்தை அறிந்தவர் இறப்பதற்கு முன்பே இந்த நிலையை அடைகிறார். உணர்வு பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை என்பதை அவர் அறிகிறார். அது எப்போதும் இருந்து வருகிறது. சாட்சி, பார்வையாளர் ஒவ்வொரு பிறப்பிலும் ஒரு புதிய உடலை பெறுகிறார். ஆனால் ஒருபோதும் வயதாகாது. அந்த ஆன்மா இப்போது கடலுடன் இணையும் அலை போல கரைகிறது. அது நான் இனி இல்லை என்று கூறுகிறது. ஆனால் கடல் புன்னகைத்து நீ நானாக இருந்தாய் என்று கூறுகிறது. மக்கள் மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கிறது என்று கேட்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையை அறிந்த ஒருவர் இந்த கேள்வியை கேட்பதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையும் மரணமும் ஒரே வட்டத்தின் இரண்டு முனைகள் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். நீங்கள் இறக்கும் இடத்தில் நீங்கள் அங்கிருந்து மீண்டும் பிறக்கிறீர்கள். மேலும் நீங்கள் வட்டத்தின் மையத்திற்கு இறங்கும்போது பிறப்போ அல்லது மரணமோ இல்லை என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். இயக்கம் மட்டுமே இருந்தது, மாற்றம் மட்டுமே இருந்தது. இது இருப்பின் உண்மை. மரணம் முடிவல்ல. அது உங்களை உள்ளே செல்லும் ஒரு கதவு. வெளியே ஓடுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த கதவின் சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறார்கள். உள்ளே செல்பவர்கள் அதை கடக்கிறார்கள். விழிப்புடன் இருக்கும் ஆன்மாவிற்கு மரணம் ஒரு அழகான அனுபவம். ஒரு காதலன் தனது காதலியை சந்திக்கப் போகிறார் என்று ஏற்றுக்கொள்கிறது. ஏனென்றால் இப்போது இணைவு நடக்கப் போகிறது என்பதை அது அறிந்திருக்கிறது. ஒரு காலத்தில் பிரிந்திருந்தது மீண்டும் ஒன்றாக மாறுகிறது. மரணத்தின் வலி பார்வையற்றவர்களுக்கு மட்டுமே. கண்களை திறந்தவருக்கு மரணம் கூட ஒரு கொண்டாட்டம். அவருக்கு அது ஒரு முடிவல்ல, ஒரு ஆரம்பம்.
ஓஷோ மரணத்தை கொண்டாடச் சொல்கிறார், ஏனென்றால் அது உண்மையான வாழ்க்கையின் ஆரம்பம். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் போது அது ஒளியை நோக்கி நகர்கிறது. அந்த ஒளி உன்னுடைய சொந்த வடிவம், உயர்ந்த உணர்வு. விழிப்புடன் இருக்கும் ஆன்மா அதில் இணைகிறது. இல்லாத ஆன்மா குழப்பத்தில் அலைந்து திரிந்து ஒரு புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் இங்கே ஒரு ரகசியம் உள்ளது. அன்பில் முழுக மூழ்கி இருக்கும் ஆன்மா திரும்ப தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் இப்போது அது அடிமைத்தனத்திலிருந்து திரும்பவில்லை, அது இரக்கத்திலிருந்து திரும்புகிறது. அவர்கள் மற்றவர்களுக்கு பாதையை காட்ட வருகிறார்கள். அத்தகைய ஆன்மாக்கள் குருக்களாக மாறுகின்றனர். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் அவர்களை நினைவில் வைத்திருக்கிறீர்கள். அவர்கள், நான் எங்கும் போகவில்லை, நான் உன்னுள் இருக்கிறேன், உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை உணரு என்று கூறுகிறார்கள். இவர்கள் மனித குலத்திற்குள் என்றென்றும் இருக்கும் ஆன்மாக்கள். இவர்கள் காலத்தை கடந்தவர்கள். இவர்கள் மரணத்தை கடந்தவர்கள். சில சமயங்களில் அவர்கள் ஓஷோவாக வருகிறார்கள், சில சமயங்களில் புத்தராக, சில சமயங்களில் உங்கள் இதயத்தை தொட்டு விழித்திரு, நீ அதுதான் என்று சொல்லும் அன்பின் நறுமணத்தில். ஆன்மா இறுதியாக கரைந்து போகும்போது ஒளி இல்லை, ஒளி இல்லை, நிழலில்லை, அமைதி மட்டுமே இருக்கிறது. பேசாத அந்த அமைதி, ஆனால் முழு படைப்பும் எதிரொலிக்கும். அந்த அமைதி கடவுள். அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அதை மட்டுமே அனுபவிக்க முடியும். நான் என்பது இல்லாமல் போகும் ஒரு ஆழ்ந்த தியான நிலையில் ஆன்மா எங்கே செல்கிறது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஆனால் உண்மை இது, அது எங்கும் போகவில்லை, அது வெறுமனே தனக்குத்தானே திரும்புகிறது. நீங்கள் அதை வெளியே தேடிக்கொண்டே இருந்தீர்கள், அது உங்களுக்குள் இருந்தது. இப்போது சிந்தியுங்கள், ஆன்மா அழியாததாக இருந்தால் ஏன் வாழ்க்கைக்கு பயப்படுகிறீர்கள்? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் பயம்? மரணம் வெறும் கதவு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள். முதல் முறையாக உண்மையாக வாழுங்கள். பின்னர் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தியானமாக மாறும், ஒவ்வொரு கணமும் ஒரு கொண்டாட்டம். ஏனென்றால் இப்போது இறப்பது நீங்கள் அல்ல, அது இறப்பது உடல், எஞ்சியிருப்பது சாட்சி. அந்த சாட்சி உங்கள் உண்மையான அடையாளம். சரி, இப்போது கேள்வி என்ன? மரணத்துக்கு பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது என்பதல்ல. ஆனால் நீங்கள் வாழ்வதற்கு முன்பு உங்களை நீங்களே அடையாளம் காண முடியுமா? ஏனென்றால் நீங்கள் உங்களை அறியவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் வருவீர்கள். ஒரு புதிய உடல், ஒரு புதிய பெயர், ஒரு புதிய வலி. ஆனால் நீங்கள் உங்களை அறிந்தால் திரும்ப வர வேண்டிய அவசியமில்லை. பின்னர் நீங்கள் நித்தியத்திலிருந்து போல என்றென்றும் நிலைத்திருப்போம். தூய்மையான கலப்படமற்ற உணர்வு.
ஆன்மா இதன் அனைத்து அனுபவங்களையும் முடித்தவுடன் ஒவ்வொரு பிறப்பும் ஒவ்வொரு மரணமும் ஒரு விளையாட்டு, ஒரு நாடகம் என்பதை அது புரிந்து கொள்ளும் போது அது நின்று விடுகிறது. அது இனி திரும்பவோ அல்லது தப்பிக்கவோ விரும்பாது. அது வெறுமனே இருக்க விரும்புகிறது. வாய்ப்பு இங்கு வைசியம் முடிவு கொள்ள உள்ளது. மேற்கோள் உரை எதிர்கொள்ளி இந்நிலை.
அவள் வெறுமனே இருக்க விரும்புகிறாள். மக்கள் மோட்சம் என்று அழைக்கும் தருணம் இது. ஆனால் அது ஒரு இடம் அல்ல. இது வானத்தில் உள்ள ஏதோ சொர்க்கம் அல்ல. ஆன்மா முதல் முறையாக முற்றிலும் அசையாமல் இருக்கும் நிலை இது. அது இனி எந்த திசையிலும் நகராது. அது செல்ல விரும்பிய இடம் எப்போதும் இங்கேயே, இலக்குதானே என்பதை உணர்ந்ததால் அது பாய்வதை நிறுத்துகிறது. மரணத்திற்கு அப்பாற்பட்ட வெற்றிடம் முழுமையானது. ஏனெனில் எதுவும் எஞ்சியிருக்காது. எதுவும் எஞ்சியிருக்கும்போது எல்லாம் காணப்படுகிறது. வாழ்க்கையில் தியானத்தை அறிந்தவர் மரணத்திற்கு முன்பே இந்த நிலையை தொடுகிறார். உணர்வு பிறப்பதுமில்லை இறப்பதுமில்லை என்பதை அவர் அறிவார். அது எப்போதும் இருந்திருக்கிறது. சாட்சி, பார்வையாளர் எப்போதும் ஒவ்வொரு பிறப்பிலும் ஒரு புதிய உடலை அணிகிறார். ஆனால் ஒருபோதும் வயதாகாது. அந்த ஆன்மா இப்போது கடலுடன் இணையும் அலை போல கரைகிறது. அது நான் இனி இல்லை என்று கூறுகிறது. ஆனால் கடல் புன்னகைத்து நீ நானாக இருந்தாய் என்று கூறுகிறது. மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கிறது என்று மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் வாழக் கற்றுக்கொண்ட ஒருவர் இந்த கேள்வியை கேட்பதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையும் மரணமும் ஒரே வட்டத்தின் இரண்டு முனைகள் என்பதை அவர் உணர்ந்தார். நீங்கள் இறக்கும் இடத்தில் நீங்கள் அங்கிருந்து மீண்டும் பிறக்கிறீர்கள். நீங்கள் வட்டத்தின் மையத்திற்கு இறங்கும்போது பிறப்புமில்லை இறப்புமில்லை, இயக்கம் மட்டுமே இருந்தது என்பதை காண்கிறீர்கள். மாற்றம் மட்டுமே இருந்தது. இதுவே இருப்பின் உண்மை. மரணம் முடிவல்ல, அது உங்களை உள்ளே அழைத்துச் செல்லும் ஒரு கதவு. வெளியே ஓடுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த கதவின் சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறார்கள். உள்ளே செல்பவர்கள் அந்த கதவை கடக்கிறார்கள். விழிப்புணர்வு ஆன்மாவிற்கு மரணம் ஒரு அழகான அனுபவம். அது ஒரு காதலன் தனது காதலியை சந்திக்கப் போவது போல ஏற்றுக்கொள்கிறது. ஏனென்றால் இப்போது இணைவு நடக்கப் போகிறது என்பதை அது அறிந்திருக்கிறது. இப்போது பிரிந்திருந்தது மீண்டும் ஒன்றாக மாறுகிறது. மரணத்தின் வலி பார்வையற்றவர்களுக்கு மட்டுமே. கண்களை திறந்தவருக்கு மரணம் கூட ஒரு கொண்டாட்டம். அவருக்கு அது ஒரு முடிவல்ல, ஆனால் ஒரு ஆரம்பம். ஓஷோ மரணத்தை கொண்டாடச் சொல்கிறார். ஏனென்றால் அது உண்மையான வாழ்க்கையின் ஆரம்பம். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது அது ஒளியை நோக்கி நகர்கிறது. அந்த ஒளி உங்கள் இயல்பு. உச்ச உணர்வை அறிந்த ஆன்மா அதில் கரைகிறது. இல்லாதது குழப்பத்தில் அலைந்து திரிந்து ஒரு புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது.
ஆனால் இங்கே ஒரு ரகசியம். அன்பில் முழுமையாக மூழ்கியிருக்கும் ஆன்மா திரும்ப வர தேர்வு செய்யலாம். ஆனால் அது இனி அடிமைத்தனத்திலிருந்து திரும்புவதில்லை. அது இரக்கத்திலிருந்து திரும்புகிறது. அது மற்றவர்களுக்கு பாதையை காட்ட வருகிறது. அத்தகைய ஆன்மாக்கள் குருக்களாக மாறுகின்றனர். பல நூற்றாண்டுகள் கழித்து கூட நீங்கள் அவர்களை நினைவில் கொள்கிறீர்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நான் எங்கும் செல்லவில்லை, நான் உங்களுக்குள் இருக்கிறேன். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு என்னை உணருங்கள். இவை மனிதகுலத்திற்குள் நிரந்தரமான ஆன்மாக்கள். அவர்கள் காலத்தை மீறுகிறார்கள். அவர்கள் மரணத்தை மீறுகிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் ஓஷோவாகவும், சில நேரங்களில் புத்தராகவும் உங்கள் இதயத்தை தொட்டு விழித்திரு, நீ அதுதான் என்று சொல்லும் அன்பின் நறுமணத்துடன் வருகிறார்கள். ஆன்மா இறுதியில் கரைந்து போகும்போது ஒலி இல்லை, ஒளியில்லை, நிழல் இல்லை, அமைதி மட்டுமே உள்ளது. பேசாத அந்த அமைதி, ஆனால் அனைத்து படைப்புகளும் எதிரொலிக்கிற அந்த அமைதி கடவுள். அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை அனுபவிக்க மட்டுமே முடியும். யான் இல்லாமல் போகும் ஆழ்ந்த தியான நிலையில் ஆன்மா எங்கே செல்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். ஆனால் உண்மை, அது எங்கும் செல்வதில்லை. அது வெறுமனே தனக்குதானே திரும்புகிறது. நீங்கள் அதை வெளியே தேடிக் கொண்டிருந்தீர்கள். அது உங்களுக்குள் இருந்தது. இப்போது யோசித்துப் பாருங்கள், ஆன்மா அழியாதது என்றால் ஏன் வாழ்க்கைக்கு பயப்படுகிறீர்கள்? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் பயம்? மரணம் ஒரு கதவு என்பதை நீங்கள் உணரும்போது நீங்கள் வாழத் தொடங்குவீர்கள். முதல் முறையாக உண்மையாக வாழ்வீர்கள். ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தியானமாக மாறும். ஒவ்வொரு கணமும் ஒரு கொண்டாட்டம். ஏனென்றால் இப்போது இறப்பது நீங்கள் அல்ல, உடல்தான் இறக்கிறது. எஞ்சியிருப்பது சாட்சி. அந்த சாட்சி உங்கள் திறமை அடையாளம். ஆகவே இப்போது கேள்வி மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது என்பதல்ல. ஆனால் நீங்கள் வாழ்வதற்கு முன்பே உங்களை நீங்கள் அடையாளம் காண முடியுமா என்பதுதான். ஏனென்றால் நீங்கள் உங்களை அறியவில்லை என்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் வருவீர்கள். ஒரு புதிய உடல், ஒரு புதிய பெயர், ஒரு புதிய வலி. ஆனால் நீங்கள் அப்படி செய்தால் திரும்ப வர தேவையில்லை. பின்னர் நீங்கள் ஆரம்பத்திலிருந்த இருந்தவராக மாறுவீர்கள். அது என்றென்றும் நிலைத்திருக்கும் தூய்மையான, கலப்படமில்லாத உணர்வு.